ஷாப்பு கடைக்காரன் திடு திருப்புன்னு ஆட்டை கட்டி பிடிச்சிட்டு ஐயோ இவ்வளவு கஷ்டப்படுறியே அப்படின்னு அழுதா எப்படி இருக்கும்? இப்போ அதே மாதிரி தான் இருக்குது இந்த ஆட்டோக்காரங்க நம்மளை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறது. ஐயோ இவ்வளவு கஷ்டப்படுறியே, உன் உசுரை கூட கவலைப்படாமல் அதில் போறியே, பெத்த பொண்ணோட வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்காகத்தான் பைக் டாக்ஸியே இருக்குது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்தி கதறி ஏன் இந்த பெர்ஃபார்மன்ஸு? சார், பைக் டாக்ஸிக்காரன் எவனும் கத்தியை காட்டி மிரட்டி மேலே ஏறுன்னு சொல்லி உட்காரல. ஆனால் அதே நேரத்தில் ஆட்டோக்காரங்க கத்தியை காட்டாமல் வழிப்பறி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் எங்கள் சேஃப்டி யோசிச்சு பாருங்கள். எங்களுக்கு ஆட்டோவில் போகிறது நல்லா தான் இருக்குது. ஆனால் நாங்கள் ஏன் ஆட்டோவில் போக மாட்டேன்றோம்? ஏன் போக மாட்டேன்றோம்? அதுக்கு யார் காரணம்? பைக் டாக்ஸி வந்தால் நடந்து கூட போகலாம், பஸ்ஸில் தொங்கிட்டு கூட போகலாம். ஆனால் ஆட்டோவில் போகிறதுக்கு ஏன் அத்தனை பயல்களும் பயப்படுறாங்க? அது ஏன் பயப்படுறாங்கன்னா நீங்கள் கொடுக்குற அதிர்ச்சி அப்படி. அதாவது ஆஸ்பத்திரியில் பில்லை போடுவாங்க பார்த்தீங்களா, கடைசியில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்ப நல்லா இருந்தவன் பில்லை பார்த்தோன்னே செத்து போயிடுவான்ல, அதே மாதிரி தான் எல்லாம் கேட்குறப்ப நல்லா இருக்குது. ஆனால் கடைசியில் நீங்கள் அந்த சவாரிக்கு ரேட்டு பேசுகிறீங்க இல்லைங்களா, இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்ட்டு, அதை கேட்கும்போது தான் நெஞ்சு வலிக்குது. அதை உங்க கூட போராடி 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 பார்த்துட்டு கடைசியில் நம்மளால் முடியலை. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் என்ன பண்ணீங்க? போடாமல் இரு அப்படி தான் இருந்துச்சு. வந்தாவா வராட்டி போ, இதுதான் ரேட்டு, இந்த ரேட்டுக்கு ஒத்து வந்தால் ஏறு, 10 ரூபா கம்மியானாலும் பக்கத்தில் வேறு யாராச்சும் வருவாங்க பார்த்து ஏறிப்போ. இல்லை இந்த பேச்சில் வந்துருக்கு, நீ முடிஞ்சால் இரு இல்லாட்டி போ, ஏறினா ஏறு, இதான் ரேட்டு. சும்மா கூட ஆட்டோ எடுத்துட்டு நான் போவேனே தவிர ஒரு 10 ரூபா குறைச்சி நான் போக மாட்டேன். அவசரத்துக்கு அவங்கள்ட்ட போனோம் அப்படின்னா மீட்ரு வட்டி ராக்கெட்டு வட்டி அந்த கணக்கில் தான் ஆட்டோ ரேட்டெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு ஐயோ அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, எங்கள் பொழப்பில் மண்ணள்ளி போடுறாங்க. நீங்கள் மட்டும் அடுத்தவன் காசு அடித்து போடுங்களாம்மா? உங்கள் பொழப்பில் யாரும் மண்ணள்ளி போடல சார். யார் பொழப்புலையும் யாரும் மண்ணள்ளி போடவும் முடியாது. அவன் அவன் எது வசதியாக இருக்குது இன்னைய ரேட்டுக்கு சாப்பிட்றோம்ல, சோறு திங்கிறோம்ல, சோத்தையே எவன் கம்மியாக கொடுக்க, குவாலிட்டியாக எவன் கொடுக்குறான்னு பார்க்குறது, கம்மியாக எவன் கொடுக்குறான்னு தான் பார்க்குறேன். சோத்துக்கே இப்படின்னா ஒரு சவாரிக்கெல்லாம் கேட்கவா வேணும்? அவனுக்கு எது ஃபீஸபிளாக இருக்கோ, அவனுக்கு எது அஃபோர்டபுளாக இருக்கோ, அவனுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ. கையில் 15-20 ரூபா தான் வச்சுருக்கான். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், 20 ரூபா வச்சுருக்கிறதுல 20 ரூபாய் ஒருத்தன் முழுசாக புடிங்கிட்டு போகிறான், அவன்கிட்ட கொடுப்பானா? இல்லை 5 ரூபா கொடு உன்னை கொண்டு போய் நான் இங்கே விடுறேன் அங்கே கொடுப்பானா? இப்போ அந்த நார்த் இந்தியன்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்ததுக்கப்புறம் எங்கள் வேலை போச்சுன்னு அடிச்சுக்கிறாங்கல்ல. நார்த் இந்தியன் வந்ததுனால உங்களுக்கு வேலை போகலை, அதாவது நமக்கு வேலை போகலை. நம்ம ஒழுங்காக வேலை பார்க்காதனால நார்த் இந்தியனுக்கு இங்கே வேலை கிடச்சிருக்கு. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அவன் நம்மளோட நல்லா உழைக்கிறான், அவன் நல்லா பெட்டர் ரிசல்ட்டு கொடுக்குறான். கிட்டத்தட்ட அதுதான் அதே நிலமை தான் இப்போ ஆட்டோவுக்கும் நடந்திருக்கு.
எல்லாம் ஒன்று தான். ஆனால் அதை நாங்கள் எதுவும் நாங்கள் இருக்கிற எங்கள் கௌரவம் குறைஞ்சிடும். நாங்கள் இருக்கிற ஏன்னா வேறு எதுவுமே கிடைக்காத ட்ராவலுக்கு அப்படின்னு நினச்சி ஆடு ஆடுன்னு ஆட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ இடி மாதிரி வந்து இறங்கணுன்னா அதை ஏற்றுக்க முடியலை. நீங்கள் திருந்துனா நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கோம். அதாவது நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கோம், நீங்கள் திருந்துறதுக்கு தயாராக இருக்கீங்களா?